கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பலி எண்ணிக்கை 37ஆக உயர்ந்திருக்கிறது. சற்று முன்பாக ஒருவர் உயிரிழந்ததாக நம்முடைய செய்தியாளர் அங்கிருந்து நேரடியாக தகவல்களை வழங்கியிருந்தார். அந்த வகையில் தற்போது பலி எண்ணிக்கை என்பது 37ஆக உயர்ந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சைக்கு பெற்று வந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் பலி எண்ணிக்கை என்பது 37ஆக உயர்ந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் 24 பேர், சேலத்தில் 9 பேர், புதுச்சேரியில் 3 பேர், விழுப்புரத்தில் ஒருவர் என உயிரிழந்திருக்கிறார்கள். 90 பேருக்கு மருத்துவமனைகளில் தீவிரமான உயர்தர சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிபிரசாத். கூடுதல் விவரங்கள்.
அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷ சாராயம் விற்பனை என்பது நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் பலமுறை காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனப்போக்குடன் இருந்து வந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் விஷசாராயம் அருந்திய 127 பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் மேல் சிகிச்சைக்காக பலரும் புதுச்சேரி, விழுப்புரம், சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கள்ளச்சாராயம், அதாவது விஷசாராயம் அருந்தியதாக இதுவரை பலியானவர்களின் எண்ணிக்கை தற்போது 37ஆக உயர்ந்துள்ளது. இதில் 3 பெண்களும் ஒரு திருநங்கையும் அடங்குவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்த கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிகிச்சைகளும் உயர்தர வகையில் அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகளும் மருத்துவமனைக்கு நேரில் வந்து நோயாளிகளுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை விவரங்கள் குறித்து கேட்டறிந்து வருகின்றனர். மேலும் போதிய அளவு மருந்துகள் இருப்பு உள்ளதாகவும் மருத்துவர்களும் போதிய அளவில் இருப்பு உள்ளதாகவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மருத்துவமனை முழுவதும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சூழி இருப்பதால் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகமே ஒரு பரபரப்பாகவே காணப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறா வண்ணம் மாவட்ட காவல்துறை மட்டுமின்றி 7 எஸ்பிக்கள் தலைமையில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கள்ளக்குறிச்சி நகர பகுதியில் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி பலியானவர்களின் எண்ணிக்கையானது தற்போது 37ஆக உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.